குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துடைய பார்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், அது ஒரு கிஃப்ட். குழந்தைகள் அல்லாஹ் தஆலா சொல்கிற இடத்துல ஹிபா, எந்த வார்த்தையில அல்லாஹ் தஆலா சொல்றான்? ஹிபா. யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வயஹபு லிமன் யஷாஉ துகூர அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா வயஜஅலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், நாடியவர்களுக்கு இறைவன் ஆண் குழந்தைகளை கிஃப்டாக கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை அல்லாஹு தாலா அன்பளிப்பாக வழங்குகிறான், ஹிபா, ஹிபாவாக வழங்குகிறான், வஹப். அதே போன்று சிலருக்கு அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அதாவது அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசன், ஆணையும் பெண்ணையும் சேர்த்து கொடுக்கிறான். நாடியவர்களை மலட்டுத்தன்மையுடையவர்களாக, அதாவது குழந்தை கிடைக்க முடியாத நிலைக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், மாட்டுகிறான். நாலுமே யார் செய்யறது? இறைவன் செய்யறது. நாலுமே யார் செய்யறது? இறைவன் செய்யறது. இந்த இந்த சொல் இருக்கிற மலட்டுத்தன்மை என்ற சொல், இது வந்து அரபுடைய நேரடி டிரான்ஸ்லேஷன் அல்ல, தமிழ்ல உள்ள பிரச்சனை அது. விளங்கிட்டா? இது வந்து தமிழ்ல உள்ள ஒரு பிரச்சனை. ஆனா அரபு அப்படி சொல்லல. அரபு வந்து அக்கம் என்றது கற்பம் வந்து உருவாக அமைகிறது, அவ்வளவுதான், வேற எதுவுமே அதுல என்னது இல்லை. ஆனா தமிழ்ல அதைத்தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த பேரை தான் வைத்திருக்கிறார்கள். அப்ப அது வந்து செந்தமிழின் அழகின்மைக்கான ஒரு ஆதாரம், ஒரு ஒரு இடம், அந்த இடம் சரியா. அது கொடுந்தமிழ்னு சொல்லுவாங்க. இதுக்கு கொடுந்தமிழ் வேற எதுக்கு சொல்லுவாங்க, இது இங்க கொடுந்தமிழ் தான் அது. அதே நேரம் இறைவனுடைய பார்வையில் என்னன்னு சொன்னால், அத்தனை செய்யறது யாரு? அல்லாஹ் தான். இதுல அத்தனை செய்யறது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான். இதுல அல்லாஹு தாலா பெண்ணையும் விமர்சிச்சு சொல்லல, ஆணையும் விமர்சித்து சொல்லவில்லை. காரணம் செய்யறவன் யாரு? ரப்புல் ஆலமீன் தான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே இது கிஃப்ட், இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். இந்த கிஃப்ட ஒரே ஒருத்தன் தான் தரலாம். யார் தரலாம்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் என்ன செய்யலாம், தரலாம். அப்ப அல்லாஹு தாலா ஒரு சிலருக்கு அந்த கிஃப்டை கொடுப்பான், சிலருக்கு அல்லாஹு தாலா அந்த கிஃப்ட் என்ன செய்ய மாட்டான், கொடுக்காமல் இருக்கலாம். சில பொழுதுகளில் கொடுத்தது சோதனையாகவும் கொடுக்காதது நலவாகவும் என்ன செய்யலாம், அமையலாம். அதனாலதான் நாங்க எத்தனையோ நபிமார்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம், அல்லாஹு தாலா அவர்களை குழந்தையை குட்டுக்காமலே என்ன செஞ்சுக்கிறான், கடைசி வரைக்கும் சோதித்திருக்கிறான், கடைசி வரைக்கும் சோதித்திருக்கிறான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இவைகளாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால குழந்தைகள் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு கிஃப்ட். எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா சொல்றான், எந்த சமுதாயத்தில் இந்த வசனம் இறங்குது? பெண்களை கேவலப்படுத்திக் கொண்டு பெண்மையை இழிவுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இந்த வசனம் இறங்குது. அதனால அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு சொன்னா, யஹபு லிமை யஷாஉ இனாசன், தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். குர்ஆன் எப்பயும் ஆணைத்தான் முற்படுத்தும், எல்லா நடைகளிலையும் ஆணைத்தான் முற்படுத்தும். ஆனா இங்க அல்லாஹ் என்ன செய்யறான், யஹபு லிமை யஷாஉ இனாசன், பெண்களை அல்லாஹு தாலா கிஃப்டாக கொடுக்கிறான். குழந்தை, பெண் குழந்தை ஒரு கிஃப்ட் அப்படின்னு அல்லாஹ் தாலா முதல்ல யார ஆரம்பிக்கிறான், பெண் குழந்தை. ஏன் ஒரு ஒரு அவமானமாக கருதி கொண்டிருந்த ஒரு சமுதாயத்துல அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குறான். அடுத்ததாக யார சொல்றான், வயஹபு யஷாஉ துக்கூர், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இப்ப ஆணுடைய அந்தஸ்தை காப்பாற்ற அப்படி கொடுக்கவும் வேண்டும், பெண்ணை முற்படுத்தவும் வேண்டும். அல்லாஹ் தஆலா என்ன செய்யறாங்க நீங்க பாருங்க, குர்ஆனுடைய அற்புதமான ஒரு நடைமுறை. யஹபு லிமன் யஷாஉ இனாசன். அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னா, அரபுல சொல்லுவாங்க நக்கீரான்னு சொல்லி பொதுவா யூஸ் பண்றான். அலிஃப்லாம் இல்ல, த என்ற அந்த எடிங் இல்ல, அது இல்லை. அதாவது பெண்ணா பெண்களை அல்லாஹ் பெண் குழந்தைகளை அல்லாஹ் தஆலா அன்பளிப்பாக கொடுக்கிறான். அங்க இனாசன் ஆன பிற்படுத்தி வயஹபு லிமன் யஷாஉ துக்கூர அலிஃப்லாம் அங்க தே போடுறான் செகண்ட் வசனத்துல. நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆண் குழந்தையை கொடுக்கிறான் அந்த இரண்டாவது வசனத்துக்கு எடுத்து அங்க அலிஃப்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஸ்பெஷாலிட்டி அங்க என்ன செய்யறான் கொடுக்கிறான். கொடுத்துட்டு இப்ப சரியே நாடியவர்களுக்கு ஆணையும் கொடுக்கிறான் பெண்ணையும் கொடுக்கிறான் அல்லாஹ் தஆலா சொல்றானே, அங்க ஆணை முற்படுத்துறான். முற்படுத்தினதுனால ரெண்டையும் சமமா யூஸ் பண்றான். வ யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசன் அப்படியே யூஸ் பண்றான். குர்ஆனுடைய அழகான அணுகுமுறை. குர்ஆன் வந்து ஆரம்பத்துல சொல்லக்கூடாது, பெண்ணை பெண்ணை சொல்லுகிற நேரத்துல அலிஃப்லாமல் இல்லாமலும், ஆணை சொல்ற நேரத்துல அலிஃப்லாமோடு தே இல்லாமலும் தேவோடு பிற்படுத்தி முற்படுத்தி. இரண்டாவது முறை சொல்ற நேரத்துல யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசன் ரெண்டையும் சேர்த்து ரெண்டுக்கும் அலிஃப்லாம் என்னது இல்லாமல் அல்லாஹ் தஆலா உபயோகிக்கிறான். வ யஜஅலு மன் யஷாஉ அகீமா, நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா குழந்தை இல்லாமலும் என்ன செய்கிறான், ஆக்குகிறான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எனவே குழந்தைகள் என்பது இறைவனது ஒரு செல்வம், ஒரு கிஃப்ட். அதுல வந்து மனிதனோட இன்னும் சொல்ல போனால் மற்ற மற்ற விஷயங்களில நமது முயற்சிகளுடைய சம்பந்தம் விளங்கும். இங்க வந்து நமது குடும்ப உறவு என்பது நமது நமது ஆசாபாசங்களுக்காக நமது ஒழுக்க பாதுகாப்புக்காக நடந்தது. அதற்கும் குழந்தைக்குமான சம்பந்தம் நம்மளுக்கு என்னது அதாவது இல்லை, எண்ணங்கள்ல அந்த சம்பந்தங்கள் இல்லை. ஆனால் குழந்தை என்ற ஒரு உருவாக்கத்தை அல்லாஹு தாலா அதில் செய்வதற்கிறதே நமக்கு நூற்றுக்கு நூறு வீதம் இது தெரி தெரிகின்ற விஷயம். இது இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அருளை தந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த அருளை, ஒரு கிஃப்டை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும், யார் தந்தது என்பதை வைத்து நாம் என்ன செய்யணும், குழந்தைகளுடைய இந்த பரிபாலன சிந்தனை நம்ம இடத்துல என்ன செய்ய வேண்டும், உருவாக வேண்டும் என்கின்ற அந்த மனோபாவம் நம்ம இடத்துல இருக்கணும். அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால் குழந்தை இல்லாமல் வேதனைப்படக்கூடியவர்களுடைய அந்த வேதனையுடைய வீரியம் இருக்கிறதே, அதை நம்ம புரிந்து கொண்டோம்னா இது எவ்வளவு பெரிய கிஃப்ட் என்பதை நம்ம என்ன செய்வோம், புரிந்து கொள்வோம். அது எவ்வளவு பெரிய அருள் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்வோம். சாதாரணமான விஷயம் இல்லை இது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மிகப்பெரிய அருள். ஆனால் சில பொழுதுகளில் நமக்கு இறைவன் அதிகமாக தருகிற நேரத்தில் எல்லாம் அதிகமா போனா என்ன செஞ்சிடும், நம்மளுக்கு வந்து ஒரு கவனையின்மை வரும் என்கின்ற அடிப்படையில் இந்த மாதிரி ஒன்று வருமாக இருந்தால் நமது அத்தனை அந்த அலட்சியத்துக்கும் மறுமை நாள் என்ன செய்யணும், நம்ம பதில் சொல்ல வேண்டி வரும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நான் இதில் அதிகமாக போக விரும்பவில்லை. குழந்தை என்பது இறைவனது அன்பளிப்பு என்பதை எத்தனையோ வகையில் நாம் என்ன செய்யலாம், மனதுக்கு உணர்த்தலாம். நான் இந்த இடத்தில் நமது தலைப்பு இன்னும் சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருப்பதனால சுருக்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு வழங்கிய மிகப்பெரிய கொடை, இதுல பெருமை அடிப்பதற்கு எதுவும் இல்லை.
இதுல மனிதன் பெருமை அடிப்பதற்கு எதுவும் இல்லை. சொத்துல பெருமை அடிக்கிறான் அதே பிள்ளை, ஆனா அதுல உனக்கு கொஞ்சம் நியாயமாவது என்ன செய்யும் இருக்கு. இதுல என்னது உனக்கு எந்த பங்கும் இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை பாருங்க, இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எப்படி துஆ கேட்கிறாரு? ரப்பிலா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், என்னை தனியாக விட்டு விடாதே, நீதான் சொத்துக்களுக்கு சொந்தக்காரராகின்றவர்களிலேயே மிகவும் சிறந்தவன். வ அன்த கைருல் வாரிசீன், சொத்துக்களுக்கு சொந்தக்கார அடுத்த பிள்ளை தானே வரும், பிள்ளையே இல்லாட்டி கூட நீ தான் என்னது சிறந்தவன், என் சொத்து உனக்கு அல்லாஹ் தான் அதை பரிபாலிக்க போறான் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு சொல்றாரு. அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றார்? திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா இஸ் நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா. எப்படி சொல்றாரு? அதாவது அதாவது யா அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த ரஹ்மத்தை ஞாபகப்படுத்துகின்ற வசனங்கள் இவைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஹஃபியாக, அதாவது பணிவாக, தாழ்ந்த தாழ்மையோடு இறைவனை அழைத்தார். எப்படி அழைத்தார்? யா அல்லாஹ், நான் வந்து எனது முதுமை அடைந்தவனாக இருக்கிறேன், எனது தலைகள் வஷ்தஅல ரஅசு ஷைபா, எனது தலைகள் எல்லாம் பழுத்து விட்டன, அதே நேரம் எனக்கு ஒரு குழந்தையை தா. சுப்ஹானல்லாஹ், நம்ம துஆ எப்படி இருக்கும்? அப்படி இருக்காது. நிலைமையெல்லாம் மோசமாக இருக்கிறது, எனக்கு குழந்தையை தான். நம்ம எப்படி கேட்போம்? அல்ல இது ஓகே, இதுவும் ஓகே, இன்னும் ஒரு அஞ்சு தான் மிச்சம், இது மட்டும் நீ என்ன செஞ்சிரு தந்துரு. நம்ம துவா அப்படிதான் இருக்கும். நம்ம இல்லாத நேரத்துல நம்ம துவா கேட்க போறது இல்லை. எல்லாம் செஞ்சு அப்படி நெருக்கி வச்சுட்டு இருபது லட்சம் ஓகே, இன்னும் ரெண்டு லட்சம் தான், அது மட்டும் நீ தந்தா போதும், இருபது வேற யாரோ தந்த மாதிரியும் இந்த ரெண்டு அல்லாஹ் தான் தார மாதிரி நம்மளோட பிரார்த்தனைகளுடைய பழக்க வழக்கங்கள் நம்மகிட்ட வந்திருக்குது. ஆனா இவர் அவர் எப்படி துவா கேட்கிறார் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம்? அப்படி இல்ல, எனக்கு எதுவுமே இல்லை, வஷ்தஅல ரஅசு ஷைபா.